இறைவன் யாருக்கு எதை விதித்துள்ளான் என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். அதை நீங்கள் கண்டடையும் வரை ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டே இருங்கள். உங்கள் உழைப்புக்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உங்களை வந்தடையும். வெற்றி எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. ஆனால் வெற்றி பெறக்கூடிய அனைத்து தகுதிகளும் எல்லோருக்குள்ளும் உண்டு. இந்த உலகில் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்றுப்போகாத வரை. இறை நம்பிக்கையும் தேவைதான். ஆனால் ஒருவன் வாழ்க்கையில் முன்னேற இறை நம்பிக்கையை விட தன்னம்பிக்கைதான் அதிகம் தேவை. முடிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அதை நோக்கிய உங்களின் முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். முழுமையான வெற்றியை நிச்சயம் நீங்கள் அடைவீர்கள். உங்களின் எதிர்காலத்தை கணிக்க மிகச்சிறந்த வழி உங்களின் எதிர்காலத்தை நீங்கள் விரும்பியபடி நீங்களே உருவாக்குவதுதான். செய்ய முடியுமோ முடியாதோ என்று எல்லாவற்றையும் சந்தேகப்பட்டு கொண்டிருக்காதே. உன் சந்தேகமும் தயக்கமும் உன்னை முயற்சி செய்ய விடாமல் உன் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட்டுவிடும். தவறுகளை திருத்திக்கொள். சிறிய தவறாக இருந்தாலும் உடனடியாக திருத்திக் கொள்ளாவிட்டால் அது வளர்ந்து உனக்கே மிக பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். வெற்றி வரும் என்று காத்திருந்தால் எதுவும் நடக்காது. களத்தில் இறங்கி போராடுபவனைத்தான் வெற்றி தேடி வரும். சுயமாக முடிவெடுக்க பழகிக்கொள்ளுங்கள். சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் பெரும்பாலும் மற்றவர்களுக்கு அடிமையாகத்தான் இருப்பான். உன் எதிரியை வெளியில் தேடாதே. இங்கு உனக்கான போராட்டம் உனக்கும் உனக்கும் மட்டுமே. உன் எதிரி நீதான் என்பதை தெரிந்து கொண்டு உன்னை நீயே எதை கொண்டு வெல்லப் போகிறாய் என்பதை தெளிவுபடுத்திக்கொள். எப்போதும் சுய பரிசோதனையோடு செயல்படு. தோல்விகளை தவிர்க்கலாம். நெஞ்சில் கனவுகளை சுமந்து இருப்பவன் ஏழை அல்ல. உலகத்தையே உறவாக்கி கொண்டவன் அனாதை அல்ல. உனக்கான உதவிகள் உற்ற நேரத்தில் உனக்கு கிடைக்கும். அதுவரை உன் உழைப்பை மட்டும் நிறுத்தாமல் கொடுத்து கொண்டே இரு. தோற்றுப்போ, அடிகளை வாங்கு, அவமானப்படு, நேரத்தை வீணடி, சோம்பேறியாக இரு. அப்போதுதான் உன் ஏமாற்றமும் வீழ்ச்சியும் உனக்கு வாழ்வின் பாடத்தை கற்றுக் கொடுக்கும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அது உங்களை வந்தடையும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுப்பதில்லை. உன் அவமானங்களை உன் வாழ்வின் வெற்றிக்கு உரமாக்கு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன்னிடம் இருக்கும் அறிவு என்னும் ஆயுதங்களை கூராக்கு. உன் பாதையும் சீராகும். கடின உழைப்பு இல்லாமல் எளிதாக கிடைக்கும் வெற்றியின் மீது கொஞ்சம் கவனமாக இருங்கள். அது உங்களை கர்வமுடையவர்களாக மாற்றிவிடும். இந்த உலகில் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ முடியாது என்று ஒதுங்கி நிற்கும் காரியங்களை இந்த உலகில் யாரோ ஒருவர் முயற்சி செய்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை மறந்துவிடாதே. இந்த உலகிலேயே நீ திருப்திப்படுத்த முடியாத ஒரே ஆள் உன் மனசாட்சிதான். இளைப்பாறுதலுக்கும் சோம்பலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுங்கள். இளைப்பாறுதல் உங்களுக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். சோம்பல் என்பது உழைப்பை விட அதிக களைப்பை தந்துவிடும்.
உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் ஒருபோதும் உன்னை நெருங்காது. அவமானத்திற்கு பிறகுதான் சிலருக்கு தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்னவென்று தெரிகிறது. வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களுக்கே வலிமை அதிகம். சோதனைகள் இல்லாத சாதனைகள் இசை சேர்க்காத பாடலுக்குச் சமம். சோதனைகளை கடந்து நீ சாதிக்கின்ற வெற்றிதான் இந்த தேசமே கொண்டாடும் வெற்றியாக மாறும். சில அவமானங்களால் நீ கற்றுக்கொண்ட பாடங்களே வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது. ஒரே எண்ணத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்திப்பதால் அந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது. உங்களை சுற்றி நிகழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா காரியங்களும் உங்கள் சிந்தனையால் நிகழும் விளைவு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் உங்களை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார் என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக உங்கள் உறவை மதிக்கிறார் என்று அர்த்தம். சில உறவுகளைப் போல வறுமை கூட சில வளமான வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்துவிட்டு தான் கடந்து செல்கிறது. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை அல்ல. அதை மறந்து அளவைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வது மிகச் சிறந்த வாழ்க்கை. நீங்கள் உங்கள் கனவுகளுக்காக உழைக்கவில்லை என்றால் அடுத்தவர்கள் உங்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களது கனவுகளுக்காக உங்களை உழைக்க வைப்பார்கள். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நேர்மையாக இரு. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்ற நினைக்காதே. உன் நம்பிக்கை உன்னை ஒருபோதும் கைவிடாது. தடைகள் பல வரலாம். உன்னிடம் இருப்பதை தட்டிப்பறிக்க சில கூட்டமும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து செல். முன்வைத்த காலை பின் வைக்காதே.